சபா வந்துட்டிங்களா? ஸ்க்ரீனில் எல்லாரும் பெரிய ஸ்டால்வாட்ஸாக இருக்கலாம். அந்த வந்தாலே நான் அந்த கண்ணுக்கு அவ்வளோ இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இங்கே ஆர்பிஎம் திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச், அதை விட முக்கியமான ஒரு விஷயம் இங்கே நாங்கள் இங்கே நாங்கள் செய்யறது உடலால் மற்றும் மறைந்த ஒரு அருமையான ஒரு கலைஞன், ஒரு நடிகனுடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலியை இன்னைக்கு நாங்கள் நினச்சி அவருடைய அவருடைய ஆப்சன்ஸை நாங்கள் ப்ரெசன்ஸாக நினச்சி ஃபீல் பண்ணி செய்கிற ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஈவெண்ட் தான் இன்னைக்கு. இந்த நாளை விட ஒரு ஆப்டான ஒரு சரியான ஒரு நாள் இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச்சுக்கு இதை விட ஒரு கரெக்டான ஒரு நல்ல நாள் எங்களுக்கு பெருசாக தோணலை. அதனால் இன்றைக்கி இந்த ஈவெண்ட்டை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். எங்களுடைய வேண்டுதலின் பேரில் வருகை தந்திருக்கும் எல்லாருக்கும், முக்கியமாக சீஃப் கெஸ்ட்டு, சீஃப் கெஸ்ட்டுன்னா இதை விட ஒரு ஆப்ட் சீஃப் கெஸ்ட்டு எங்களால் கூட்டிகிட்டு வர முடியாது. பாலாஜி சார் நடித்த ஒரு ஃபிலிம்க்கு. அப்படி ஒரு கலைஞனை பெற்ற அவருடைய தாய் ராஜலட்சுமி அம்மா அவர்களுக்கு எங்களுடைய பணிவான வணக்கங்கள். வருக என்று வரவேற்கிறோம். மேலும் பாஸ்கர் அண்ணா அவர்கள், எனக்கு வந்து அவர் பாஸ்கர் அண்ணான்னு தான் நான் கூப்பிடுறேன். He's a he's actually a multifaceted uh, person working in uh, various industries, education, agri, and uh, mainly into film production also. So Bhaskar அண்ணா அவர்களை வருக என்று வரவேற்கிறோம். அப்புறம் முக்கியமாக மீடியா நண்பர்கள், சகோதரர்கள், பத்திரிகை நண்பர்கள், சகோதரர்கள், உங்கள் அனைவரையும் பணிவன்புடன் தாழ்மையுடன் வருக என்று வரவேற்கிறேன். இந்த படத்தினுடைய திரைப்படத்தினுடைய ஆடியோ எங்களுக்கு எம்ஆர்டி அவங்க தான் இந்த ஆடியோ எடுத்திருக்காங்க. எம்ஆர்டி ரெப்ரசன்ட் பண்ணி முருகன் சார் அவர்கள், அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவங்கள வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த திரைப்படத்தை சோனி பிக்சர்ஸ் இன்டர்நேஷ்னல் அவங்க தான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ சோனி பிக்சர்ஸ் இன்டர்நேஷ்னல் சார்பாக இங்கே வருகை தந்திருக்கும் சகோதரர் சிவா அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். அப்புறம் இப்போ வளர்ந்து கொண்டிருக்கும் ஒரு chocolate boy, a handsome guy and a very good performer on the screen, Jio hot ஸ்டாரில் ஹார்ட் பீட்ஸுங்கிற அந்த வெப் சீரிஸினுடைய மெயினான ஒரு பர்சன் மிஸ்டர் அர்ஜுன். அந்த பேர் பேர் வந்து அவருடைய கதாபாத்திரத்தினுடைய பேர். நம்ம திரைப்படத்தில் ஒரு முக்கியமான வேடமேற்று நடிச்சிருக்கிறாரு. திரு சாருகேஷ் அவர்களையும் அவர்களுடைய தாயார் அவர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். இந்த படத்தில் டெபியூ பண்ணியிருக்காரு, முதல் முதலாக நடித்திருக்கிறாரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான கதாபாத்திரத்தில் ஈஸ்வர் கிருஷ்ணா அவர்கள். அவரையும் அன்போடு வரவேற்கிறோம். மனசில் வந்துட்டோம் மோனே, அவருக்கு மலையாளத்தில் சொல்லணும், அப்போ தான் கொஞ்சம் புரியும். அண்ட் இந்த திரைப்படத்திற்கு இன்னும் கூட ஆர்டிஸ்ட் முக்கியமாக வந்து பாலாஜி சாரோட ரன்னிங் ரோல் மாதிரி பாலாஜி சாரோட எப்பவுமே ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிக்கிட்டே நடிச்சிட்டு வந்த ரெண்டு பேர் இருக்காங்க. நடிகர் பாபு அவர்கள் அண்ட் நடிகர் முத்து அவர்கள். உங்கள் எல்லாருக்கும் பரிச்சயம். அவங்கள வந்து நான் அவங்களையும் நான் மனசார நான் welcome பண்ணுறேன். நன்றி முத்து, நன்றி பாபு. இந்த படத்தில் வந்து ஒரு மூணு நாலு பாடலாசிரியர்கள் பாடல்கள் எழுதியிருக்காங்க. தாமரை அக்கா, மோகன்ராஜன் சார் அவர்கள், கிரிதர் வெங்கட் சார் அவர்கள். அப்புறம் அதோடு சேர்த்து ஒரே ஒரு பாட்டு, எனக்கும் வந்து பாட்டு எழுதணும்னு ஒரு ஆசை வந்து முதல் முறையாக ஒரு பாடலை எழுதி அதை கம்போஸ் பண்ணியும் பாடியிருக்கேன். அதனால் இந்த இன்னைக்கு வந்து மற்றவங்க யாரும் வர முடியல, எங்களுக்காக வந்திருக்கிற கிரிதர் வெங்கட் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். பணிவன்பான வணக்கங்கள். நான் முதல் முதல்ல டேனியல் பாலாஜி சாரை வந்து இயக்குனர் பிரசாத் பிரபாகர் சார் அவர்கள் வந்து டேனியல் பாலாஜி சாரை வீட்டுக்கு போய் அவங்கள வந்து பார்த்து இந்த ஃபிலிம்க்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணி இது பண்ணப்போ அப்போ தான் வந்து என்னை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ நான் வந்து அவருக்கு as a part of the movie making அவருக்கு நன்றி சொல்கிறதுக்காக, சார் எங்கள் படத்தில் நடிக்கிறதுக்கு நீங்கள் சம்மதிச்சதுக்கு உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி அப்படின்னு அந்த நன்றி சொல்கிறதுக்காக வீடியோ காலில் வந்துட்டு அவரை வீடியோ காலில் சந்த உங்களை நீங்கள் பாடுறீங்க, எங்களை உங்களை பார்த்துருக்கேன் நான், எனக்கு ரொம்ப உங்கள் பாட்டெலாம் நான் நிறைய கேட்டிருக்கேன், ரொம்ப சந்தோஷம் சார். சரி இவ்வளோ பாடுறீங்க, நான் கேட்குற பாட்டு உங்களால் பாட முடியுமா அப்படின்னாரு. சார் கண்டிப்பாக சொல்லுங்கள் சார், தெரிஞ்சால் கண்டிப்பாக இப்போவே பாடுறேன் சார். அவர் முதல்ல என்கிட்ட கேட்டது, நம்ம தண்ணீர் தண்ணீர் படத்தில் வர எம்எஸ்வி சார் அவர்கள் இசையமைத்த சுசிலாமா அவர்கள் பாடிய கண்ணான பூமகனே கண்ணுரங்கு சூரியனே அப்படிங்கிற பாட்டு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார். பாட்டு வந்து நான் நிறைய கேட்டு வளர்ந்துருக்கேன், ஆனால் பாட்டு வந்து எனக்கு பாடம் இல்லை, பாடுறதுக்கு எனக்கு பாடம் இல்லை. நான் சொன்னேன், சார் மன்னிக்கணும், நீங்கள் ரொம்ப ஒரு அழகான பாட்டு கேட்டிருக்கீங்க, ஆனால் வந்து இந்த பாட்டை நான் கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து நேர்லேயே வந்து உங்களுக்கு நான் பாடி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படியா சரி, வேற ஒரு பாட்டு சொல்லுற, அது பாட பாட முடியுமா அப்படின்னாரு. என்ன பாட்டு சார் சொல்லுங்கள். சிங்கார வேலனே தேவா பாட தெரியுமான்னு கேட்டார். அது நல்லா தெரியும் சார் சொல்லிட்டு உடனே வீடியோ காலில் வந்துட்டு நான் சிங்கார வேலனே தேவா பாடினேன். பாடி முடிச்சு அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது நான் நான் அவருடைய பேக்ரவுண்டில் என்ன, அவர் எப்பேற்பட்ட ஒரு நடிகர், திறமைசாலி, அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. பயங்கரமான திறமைசாலி. சினிமா நுணுக்கங்களை பற்றியும் நடிப்பு திறன்களை பற்றியும் ஸ்க்ரீன் ஸ்பேஸை எப்படி வந்துட்டு, ஏன்னா பாலாஜி சார் வந்து ஒரு ஸ்க்ரீன் ஸ்க்ரீனில் வராருனாவே கம்ப்ளீட்டாக கேப்சர் பண்ணிடுவார். அது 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 நெகட்டிவிட்டி ரோலாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், மோஸ்ட்லி அவர் நடித்ததெல்லாம் வில்லன் கேரக்டர்ஸ் தான்.
அந்த வந்தாலே நான் அந்த கண்ணுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதுதான் முக்கியமாக சொ சொல்லுவாங்க, ஒரு நடிகருக்கு வந்து கண்ணு பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி அந்த பாட்டு அவர் பின்னாடி இருக்கிற அவர் உட்காந்துட்டு இருந்த ரூமில் ரொம்ப சிம்பிளாக இருந்தது. நான் வந்து பிரசாத் சார்ட்ட கேட்டேன், என்னங்க இவர் இவ்வளோ பெரிய நடிகர், என்ன ரொம்ப சாதாரணமாக ஒரு கைத்துக்கட்டில் சிம்பிளாக அவர் பாட்டுக்கு சிம்பிளாக இருக்காருன்னமா. அவர் இருக்கிற இடமும் அப்படி தான் இருக்குது, அவர் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா யதார்த்தமான ஒரு வாழ்க்கை. ஏன்னா ஸ்க்ரீனில் எல்லாரும் பெரிய ஸ்டால்வாட்ஸாக இருக்கலாம், திறன் திறமைசாலிகளாக இருக்கலாம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் எல்லாருமே வந்துட்டு அவங்கவுங்க அவங்க அவங்கவுங்க அம்மா அப்பாவுக்கு பிள்ளை, கணவருக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், பிள்ளைங்களுக்கு தாய் தகப்பன், இவ்வளோதான் இவ்வளோதான் ஒரு குடும்பம். ஒரு ஒரு ஹியூமன் பீயினோட லைஃபே ரிவால்வ் ஆகுறது இவ்வளோக்குள்ளதான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அவருடைய சிம்பிளிசிட்டி. அந்த பாட்டை ஒரு சில காரணங்களுக்காக நான் அந்த பாட்டை இப்போ பாட விரும்புகிறேன். ஏன்னா அந்த பாடல் வரிகள் என்ன சொல்றதுன்னா, இன்னைக்கு இருக்கிற தேதிக்கு அந்த மறைந்த அந்த ஆத்மாவுக்கு அது ரொம்பவே வந்து பொருந்தும். அதனால வந்து வித் your permission அந்த பாடலை ஜஸ்ட் நான் மாத்திரம் தான் பாட போறேன், நோ இன்ஸ்ட்ருமெண்ட் நத்திங். பாடலாமா கேட்குறீங்களா? இந்த பாட்டை இப்படி ஒரு தருணத்துல உங்க முன்னாடி நான் பாடுறதுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு வரும்னு நான் எதிர்பார்க்கல. இதை சந்தோஷப்படுறதா இல்லை வருத்தப்படுறதான்னு எனக்கு தெரியல. இல்லைடா, இது நான் பாடுறதுக்குடா, இதுதான் ஆ இது இது ஒரு சிங்கருக்கு வந்து பாடகர்களுக்கு வந்து இன்னும் நான் வந்து இந்த தமிழ் மண்ணில் பிறந்த ஒரு பொண்ணு. எனக்கு எம்எஸ்வி சாருடைய பாடல்களோ, இளையராஜா சார் அவர்களுடைய பாடல்களோ, ஜி ராமநாதன் அவர்கள்லேருந்து இன்றைக்கி A R Rahman sir, Anirudh sir, எல்லாருமே வந்து இதெல்லாம் வந்து it is a part of culture. நம்ம அந்த மண்ணுடைய மனம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வளர்ந்த ஒரு பொண்ணு தான் நான். எனக்கு பல பாடல்கள் எனக்கு மெமரிஸ். சில பாடல்கள் முக்கியமாக வந்து எஸ்பிபி சார் மறைவுக்கு அப்புறம் எனக்கு வந்து பல பாடல்கள் கேட்குறதுக்கே ஒரு மாதிரி பயமாக இருந்தது. எந்த பாடல்லாம் வந்து தூங்கும் போதும், நடக்கும் போதும், உட்காரும் போதும், வண்டி ஓட்டும் போதும், பிள்ளைகளோட விளையாடும் போதும், குடும்பத்தில் இருக்கும் போதும் கேட்டு கேட்டு நான் வளர்ந்த பாடல்கள் ஒரு சில பேருடைய மறைவுக்கு அப்புறம் வந்து அந்த பாடல்களை கேட்க முடியாமல் போயிடும். ஏன்னா சிங்கர்ஸ் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் நாஸ்டாலஜிக் மூமெண்ட்ஸ். அதில் அழகான மெமரிஸ் இருக்குது, ரொம்ப துக்கமான மெமரிஸ் இருக்குது. இந்த ஒரு மெமரியை, இந்த பாடலை நான் எப்படி அழகான ஒரு பாடலில் சேர்க்கறதா இல்லை துக்கமான மெமரியில் சேர்க்கறதான்னு எனக்கு தெரியல. எனிவேஸ், எனக்கு வந்து இவருடைய மறைவு, any artist for that, any ஒரு நல்ல ஒரு கலைஞன், மன மக்களுடைய மனதில் இடம்பெற்ற கலைஞர்கள், அவங்க வில்லனா நடிக்கிறாங்க, ஹீரோங்க நடிக்கிறாங்கங்கிறது முக்கியம் இல்லை. நடிப்பு துறையில எப்படி அவங்களுடைய நடிப்பை நடிச்சிருக்காங்க, அவங்களுடைய தொழிலை எப்படி நல்லா பண்ணியிருக்காங்க, அது பாடகராக இருக்கட்டும், நடிகராக இருக்கட்டும், இயக்குனராக இருக்கட்டும், பாடல் ஆசிரியராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அந்த மாதிரி மக்கள் மனசில் இடம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் டேனியல் பாலாஜி சார். எனக்கு ஆக்சுவலாக அவர் அவர்கிட்ட வந்துட்டு அந்த வீடியோ காலில் நான் பேசினப்ப கூட அவர் ரொம்ப ஜாஸ்தி சிரிக்கல, அவர் ரொம்ப கம்மி தான் எனக்கு சிரிச்சது. இன்ஃபேக்ட் அவருடைய ஃபோட்டோ வந்துட்டு கேட்டது கூட அவர் சிரித்து இவ்வளோ அருமையாக முழுசாக நல்லா சிரித்த ஒரு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ அந்த ஃபோட்டோ தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லி அவங்க குடும்பத்தினர்கிட்டேருந்து கேட்டு நாங்கள் வாங்கினோம்.
ரொம்ப ஒரு காமான ஒரு பர்சன் ஷோபனா ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஆனால் பார்த்தா டெரராக இருக்கும். ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட வந்து எனக்கு அவர்கிட்ட பேசலாமா வேண்டாமா, சார் காஃபி சாப்பிட்றீங்களா, சார் டீ எதாவது சாப்பிட்றீங்களா, சாப்பாடு எப்படி இருந்தது, ஏதாவது குறைகள் இருக்கா, ஏதாவது தேவையா எல்லாம் கேட்குறதுனா கூட எனக்கு ஒரு பயம். ஆனாலும் பேசுவேன், தைரியமாக போய் பேசுவேன். வேண்டாம் மேடம், thank you, இப்படி தான் சொல்லுவார். இந்த திரைப்படத்துக்கு உங்கள் எல்லாருடைய பேராதரவும் ஆசீர்வாதமும் நல்ல குட் விஷஸும் எங்களுக்கு என்றைக்குமே இருக்கணும். இன்னும் மேலும் மேலும் உழைக்கிறதுக்கு எங்கள் டீம் நாங்கள் தயாராக இருக்கோம். மேலும் மேலும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த படத்தில் நடித்தவங்க, ஒர்க் பண்ணவங்க எல்லாருக்குமே இன்னும் வாழ்க்கை இன்னும் நல்லபடியாக உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வேண்டிக்கிறேன். அது மாத்திரம் இல்லாமல் இன்றைக்கி நாள் வந்து அவர் இறந்த நாளாக இருக்கலாம், ஆனால் இன்றைக்கி ரொம்ப விசேஷம். இன்றைக்கி சூரிய கிரகணம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் நிறைய கிரகங்களோட சேர்க்கை ரொம்ப நல்ல விஷயம். இந்த உலகத்துக்கே வந்து நிறைய நன்மை நடக்கக்கூடிய ஒரு தினமாக எல்லாரும் சொல்கிறாங்க. அந்த ஆசீர்வாதம் எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்குமே கிட்டட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டி எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த ஆர்பிஎம் டீம் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.